الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முதலில் நாம் எமது நியத்தை புதுப்பித்துக் கொள்வோம். இந்த மஸ்ஜிதில் அல்லாஹுக்காக இஅ்திகாஃப் நியத்தோடு இருக்கின்றேன் என்ற அந்த நியத்தை புதுப்பித்துக் கொள்வோம். அதோடு இந்த மாலை பொழுது உண்மையிலேயே வெள்ளிக்கிழமை துவா கபூலாகக்கூடிய நேரமான இந்த டைமிலே நாம் துவாவோடு இருப்போம். அல்லாஹ்வே, எம்மை நல்லதை கேட்டு நல்லதை நடக்கக்கூடிய அடியார்களாக எம்மை ஆக்கு என்ற துவாவோடு அந்த ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அந்த துவாவோடு நல்லதை கேட்டு நல்லதை எடுத்து நடக்கக்கூடிய அடியார்களாக எம்மை ஆக்கு என்ற அந்த துவாவோடு இந்த நான் எனது ஹாத்ராவை ஆரம்பிக்கின்றேன். தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள தூய்மை என்ற அந்த தலையங்கத்தின் கீழ் நான் எனது ஹாத்ராவை ஆரம்பிக்கின்றேன். உண்மையிலேயே உள தூய்மை என்றால் என்ன என்பதை முதலில் பார்ப்போம். அது தேவையா? உள தூய்மை என்பது நமக்கு தேவையா? அதனுடைய சட்டம் என்ன? உள தூய்மை உலமாக்கள் கூறுகிறார்கள், உள தூய்மை எமது உள்ளத்தை தூய்மை செய்வது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் ஃபர்து ஐன் என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். ஃபர்து ஐன் அப்ப ஒரு முக்கியமான ஒரு விடயம் உண்டு, கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய விடயம். இன்னும் சில உலமாக்கள் கூறுகின்றார்கள், அது ஃபர்து கிஃபாயி. எந்த நேரத்தில் அது ஃபர்து ஐனாகும் என்றால், எமக்கு உள நோய்கள் பீடிக்கப்பட்டிருந்தால் அது எமக்கு ஃபர்து ஐனாக மாறும் என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது இந்த உள தூய்மை என்பது தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்றால் அதனுடைய பொருள் என்ன? ஜகாத் என்ற சொல்லுக்கு அந்த தூய்மை என்று பொருள். எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, பரிசுத்தப்படுத்துவது. இன்னும் ஒரு பொருள் உள்ளது என்னவென்று சொன்னால், ஜகாத் என்றால் வளர்த்தல், வளர்ச்சிக்கு சொல்கிறது, வளர்றதுக்கு சொல்கிறது. அப்ப எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அதை நல்ல விடயங்களை அதிலே விதையிட்டு வளர்ப்பதுதான் இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸ். இதை உலமாக்கள் இப்படி கூறுவார்கள், அத்தஹல்லி வத்தஹல்லி என்று கூறுவார்கள். அத்தஹல்லி வத்தஹல்லி. அத்தஹல்லி என்றால் கலட்டி விடுவது. நாங்கள் கலட்டி விடுவது, தாரை கலட்டி விடுது, எங்களுக்கு ஒத்தட்டி இந்த புரோசனம் இல்லாட்டி ஆளை கலட்டி விடுவோம், அப்ப பெரிய தலைவலின்னு ஆளை கலட்டி விடுவது. இது அப்படி அல்ல. இது தகல், எதை கலட்டி விடணும்? கெட்ட குணங்களை, கெட்ட பழக்க வழக்கங்களை, மனதிலே உள்ள அந்த பீடைகளை, நோய்களை கலட்டி விடணும். கலட்டி விட்டுட்டு என்ன செய்யணும்? அத்தஹல்லி, நாமை அணிந்து கொள்ளணும். அதை நல்ல குணங்களை நாம் அணிந்து கொள்ளணும். இது போன்று இதை உதாரணத்துக்கு எடுக்கலாம். நீங்கள் ஒரு பூமியிலே, ஒரு காட்டிலே விவசாயம் செய்யும் போது முதலாவது என்ன செய்யணும்? முதலாவது அந்த காட்டை வெளிசாக்கணும், களை கொடுக்க வேண்டும். கஷ்டமாக இருக்கும், பெரிய மரங்கள் எல்லாம் இருக்கும், அதை கலட்டுவது கஷ்டம்தான். ஆனால் கலட்டு தான் வேணும். கலட்டி விட்டுத்தான் நமக்கு அதிலே பயிர் செய்யலாம், விதைக்கலாம். அப்பாகவே உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால் முதலிலே அத்தஹல்லி, கலட்டி விட வேண்டும். எதை கலட்டி விட வேண்டும்? முதல்ல ஷிர்கை கலட்டி விட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப எல்லாருக்கும் கருத்து வாராய்க்கும் நாங்க ஷிர்கு வைக்கல தானே என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும், நான் சரியான பயப்படுகின்றேன். ஆக பயப்படுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஷிர்கில் இருந்து தான் நான் பயப்படுகின்றேன். உங்களுக்கு அது வந்துவிடும், உங்களுக்கு தெரியாமலேயே வந்துவிடும். ஷிர்கில் பெரிய பெரும் சிறுக்கு, சிறு சிறுக்கண்டிய முகஸ்துதியும் இது போன்ற இந்த மனதிலே வரக்கூடிய நோய்களை நாம் கலட்டிவிட வேண்டும். அடுத்தது இந்த ஹசது, பொறாமை, இது எல்லா கெட்ட எண்ணங்கள் எல்லாவற்றையும் நாம் கலட்டிவிட்டு எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அதிலே நல்ல குணங்களை, ஈமானை நாம் வித்திட வேண்டும். இதுதான் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸுக்குரிய ஒரு சிறிய விளக்கம். இதை நாம் எப்படி செய்யலாம்? இந்த ரமதானுடைய காலத்திலே எமக்கு இலகுவாக செய்யலாம். அதற்குரிய எல்லா வசதிகளையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தந்துள்ளான். உண்மையிலே இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்றது ஆக முக்கியமானது. நாம் பார்த்தோம், இது எங்களுக்கு ஃபர்து ஐனாக மாறுகின்றது, கடமையான ஒரு விடயம். அதே நேரத்திலே நபிமார்கள் செய்த முக்கியமான ஒரு விடயம், அவர்களுடைய முக்கியமான ஒரு மிஷனிலே ஒன்றுதான் இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று.
قد من الله قال الله تعالى في كتابه العزيز قد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب يتلو عليهم آياته ويزكيهم. அல்லாஹ் பேருதவி செய்தான். யாருக்கு பேருதவி செய்தான்? பேருபகாரம் செய்தான் மோமின்களுக்கு. இது பாசஃபீஹிம், அதாவது அல்லாஹ் தஆலா அவர்களிலே இருந்த ஒரு நபியை அவர்களுக்கு அனுப்பினான். அனுப்பி அவனுடைய ஆயத்துக்களை குர்ஆனை ஓதி காட்டவும் அவர்களை தூய்மைப்படுத்தவும், வயுஅல்லிமூனல் கிதாப வல் ஹிக்மா, இன்னும் அவர்களுக்கு கிதாபை கற்றுக் கொடுக்கவும் ஹிக்மத்தை கற்றுக் கொடுக்கவும் என்று. வைகானோ அவர்கள் தலாலத்தில் இருந்தாலும், மின் கபலும் முன்பு அவர்கள் தலாலத்தில் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பேருதவி செய்தான். எப்படி என்று சொன்னால், ஒரு நபியை அனுப்பி அந்த வரக்கூடிய மிஷன்களில் முக்கியமான மிஷன்கள் ஒன்றுதான் என்ன, வயுசக்கீஹிம், அவர்களை அவர்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு. ஆகவே நபிமார்கள் செய்த முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படக்கூடிய இந்த உள தூய்மை, தஸ்கியத்துன் நஃப்ஸ், நாம் கட்டாயம் அதை நாமும் அதை எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து இதை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். பொறுமையாக தொடர்ந்து இந்த முயற்சியை செய்தால் எமக்கு அதிலே வெற்றி பெறலாம். உங்களுடைய எமது மனதை எமக்கு வெற்றி பெறலாம். அதான் அங்கே நடக்க வேண்டும். ஒரு ஷாயர், ஒரு கவிஞர் கூறுகிறார், அன்னஃப்சு கத்திஃப்லி இன் தஹ்மில்ஹு ஷப்ப அலா ஹுப் ரிதாஇ வ இன் தஃப்திமுஹு யன்ஃபதிமி. எப்படி என்றால், எமது மனதை ஒரு பிள்ளைக்கு, சிறு பிள்ளைக்கு ஒப்பிடுகின்றார் அந்த கவிஞன். நீங்க அந்த பிள்ளைக்கு பாலை கொடுத்து கொண்டே இருந்து அதை குடிச்சு கொண்டே இருக்கும், மறக்க பெருத்தாலும் குடிச்சு கொண்டே இருக்கும், மறக்கடிக்கும் வரை எப்படியாவது ஒரு விளையாட்டை போட்டு அந்த பிள்ளைக்கு அந்த பாலை மறக்கடிச்சா தான் அது அதுக்கு அங்கே கேட்காது பால். அது போல தானே எங்களோட மனசு. நாங்கள் சும்மா விட்டேன்னு சொன்னா அப்படியே பெய்து கொண்டு நிற்கும் மனோ இச்சப்படி, அதுக்கு ஒரு முடிவு இருக்காது. ஆனால் எப்படியாவது அதை கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணி ஒரு கண்ட்ரோலுக்கு குழந்தைன்னு சொன்னா கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கு பிறகு நீங்க நிம்மதியாக இருக்கலாம். இதுதான் எங்களோட நஃப்ஸு. அப்ப கட்டாயம் நாம் எமது நஃப்ஸை எப்படியாவது தஸ்கியா சுத்தப்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் அதை வளர்க்க வேண்டும். எப்படி வளர்க்க வேண்டும்? நல்ல குணங்களை அங்கே வித்திட்டு அதிலே நாம் அதை வளர்க்க வேண்டும். தூய்மைப்படுத்தி நாம் எமது நஃப்ஸை வளர்க்க வேண்டும். நல்ல குணங்களை, ஈமான், இஹ்லாஸ், ஹுப்பு, வர்ரஜா, நம்பிக்கை, மன தூய்மை, கலப்படமற்ற எண்ணம், அல்லாஹுக்காக என்ற செய்தென்ற அந்த எண்ணம், அல்லாஹ் மீதுள்ள நேசம், அல்லாஹ் மீதுள்ள எதிர்பார்ப்பு, இவைகளை நாம் எமது உள்ளத்திலே வளர்க்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்ப்போம், எமக்கு எது தடையாக இருக்கின்றது இந்த உள தூய்மைக்கு. பல விடயங்கள் உள தூய்மைக்கு தடையாக இருக்கின்றது. அதிலே முக்கியமாக சொல்வதாக இருந்தால் எமது மனோ இச்சை. இந்த மனோ இச்சை தான் எமது இந்த மன உள தூய்மைக்கு தடையாக இருக்கின்றது. ஆகவே இந்த மனோ இச்சையை நாம் எப்படியாவது கட்டுப்படுத்தி அதை பிடித்து அதை எரிந்து அதை எரிந்து விட வேண்டும், கலட்டி விட வேண்டும். இதை கண்ட்ரோல் பண்ணணும் முதலாவதாக. இந்த மனோ இச்சைப்படி போனால் அப்படியே போய்கொண்டிருக்கலாம், போய்கொண்டிருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்காது. அப்ப இந்த மனோ இச்சையை நாம் எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும். எல்லாத்துக்கும் முந்தி இந்த ஷிர்க் நான் சொன்னேன், அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக நாம் எமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், நாம் எம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். நாம் பொழுது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு வேலை ஒன்று சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் குவைத்தில் இமிகிரேஷன்லையோ முரூர்லையோ டிராஃபிக்லையோ எங்கேயாக இருந்தாலும், இல்லாட்டி எம்பசியிலையோ, ஒன்னாவது எங்களோட மைண்டுக்கு என்ன மாற, எம்பசியிலேண்டா ஷேக் மம்ஷாட் யாருவார், ஷேக் மம்ஷாடு போலன்னு கொடுத்தா விஷயத்தை செஞ்சு கொள்ளையிடும். முரூர்லேண்டா யாராவது ஒரு குவைத்தியை பிடிச்சா வேலை செஞ்சு கொள்ளும். இதுதான் எங்களோட மைண்டுக்கு வாரு. அப்போ நாங்கள் என்ன எதுல நாங்கள் தங்கிக்கிறது, எங்க எங்களோட ஈமானிக்கிறது, இந்த ஆளை பிடிச்சா செய்யலாம். சுபஹானல்லாஹ், இது சரியா? இது நியாயமா? இல்லை. ஒன்னாவது நீங்க என்ன அல்லாட்ட துவா கேட்கணும், அல்லாவே எனக்கு நீ எழுதிப்படுத்தித்தா, இதை இலகுவாகித்தா, எனக்கு இது உதவு இந்த வேலையை செய்து கொள்வதற்கு. இதுதான் நாம் இப்படித்தான் நம்மை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் பழகிக்கிறது இப்படித்தான். இது டேலண்ட்னு நாங்கள் நினைக்கிறோம். இது தவறுன்னு நான் சொல்வதில்லை, இது தவறு இல்லை. நீங்க ஒரு இடத்துல ஒரு வேலையை சாதிப்பதற்கு அதற்குரிய ஆளை போய் நாடி அந்த வேலையை சாதித்துக் கொள்வது தவறல்ல. ஆனால் நாம் நம்பி இருப்பது, சார்ந்திருப்பது யாரை? மனிதர்களை ஒரு நாளும் சார்ந்திருக்க கூடாது, அல்லாஹ்வைத்தான். அவர்கள் சபப், அவர்களுக்கும் காரணமாக இருப்பது, அவர்களுக்கும் அந்த எண்ணத்தை கொடுப்பது, அவர்களுக்கும் அந்த சக்தியை கொடுப்பது யாரு? அல்லாஹு தாலா என்ற அந்த எண்ணம் எமது உள்ளத்திலே வர வேண்டும். அது ஆக முக்கியமானது. இதுதான் இந்த அதே நேரத்தில் இந்த மனோ இச்சையோடு மக்களை திருப்திப்படுத்துவதை நாம் விட்டுவிட வேண்டும். நாங்கள் செய்கின்ற பல விடயங்கள் மக்களின் திருப்திக்காகவும், எனது மனோ இச்சை, எனது மன திருப்திக்காகவும், எனது நண்பர்களின் மன திருப்திக்காகவும் பல விஷயங்களை நாம் செய்கின்றோம். ஆனால் முதலிடம் கொடுக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய திருப்தி இதிலே உள்ளதா, அதை நாம் பார்க்க வேண்டும். இது போன்று நாம் எம்மை பயிற்றுவித்துக் கொண்டால் எமது உள்ளத்தை எமக்கு தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். நான் சுருக்கமாக சில விடயங்களை சொல்லி இதோடு முடித்துக் கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் இஃப்தாருடைய டைமும் நெருங்கிவிட்டது என்று சொல்லி. அப்பாகவே நாம் இந்த உள தூய்மைக்கு முக்கியமாக எமது மன இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்டுப்படுத்தி கொண்டு அதை கலட்டி எறிந்துவிட்டு நற்குணங்களை விதைத்து அதை வளர்க்க வேண்டும். அதோடு அந்த ஈமான், அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக எல்லா விடயத்திலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் மீது தங்கியிருப்பதை எமது பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எமது முன்னாளையர்கள் சலப்புகள் கூறுகின்றார்கள், எனது செருப்பு பிந்தாலும் அதையும் நான் அல்லாஹ்விடம் கேட்டு அடைந்து பெற்றுக்கொள்வேன், உப்பு தேவை என்றாலும் அதையும் நான் அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்வேன் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்படின்னு அவங்க பள்ளியிலேருந்து கொண்டு உப்புத்தா உப்புத்தான்னு கேட்கறதில் ஒன்றாவது அல்லாட்ட கேட்கு, அதுக்கு பிறகு தான் கடைக்கு போய் சாமான் எடுக்கு. இப்படித்தான் எங்களை நாங்கள் பழகிக்கொள்ளணும். அடுத்தது, நாங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்தி இதிலே உள்ளதா, இதுடைய அல்லாஹ்வுடைய திருப்தி எங்கே உள்ளது என்று நாம் கட்டாயம் சுய பரீட்சை செய்து பார்க்க வேண்டும். அதிலே அல்லாஹ்வுடைய திருப்தி இருந்தால் அதை செய்வது, இல்லாவிட்டால் அதை விட்டு விடுவது. அடுத்ததாக இந்த ரியா, முகஸ்துதி என்பது ஆக பயங்கரமானது. அல்லாஹு தஆலா என்னை காப்பாற்ற வேண்டும். நாம் எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்கின்றேன் என்ற அந்த கலப்படமற்ற எண்ணத்தோடு செய்வது. ஆகவே இது போன்ற இந்த ஈமானிய உணர்வுகளை, நற்குணங்களை நாம் எமது உள்ளத்திலே விதைத்து அதை வளர்க்கும் பொழுது எமது உள்ளம் சுத்தம் பெறும். எமது மைண்ட் கிளியராகி சுத்தம் பெற்று எமது ஈமான் கூடி நாங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவோம். தக்குவாதாரிகளாக மாறிவிட்டோமே என்றால் நமக்கு ஈருலகிலும் வெற்றி நிச்சயம். ஈருலகிலும் இந்த உலகிலும் சுபீட்சமாய் வாழ்ந்து மறுமையிலும் எமக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதற்கு ஆகவே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். எம்மை பார்த்து கூறுகின்றான், ஜின்களையும் பார்த்து கூறுகின்றான், நான் மக்களையும் ஜின்களையும் படைத்தது என்னை வணங்குவதற்கே ஒழிய வேறொன்றுக்கும் இல்லை. அப்ப அல்லாஹு தஆலா எம்மை படைத்திக்கு அவனுக்கு வழங்குவது, அவனை வணங்குவது, அதுதான் எங்களோட மிஷன். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எங்களோட டார்கெட், எங்களோட மிஷன். வேறொன்றும் இல்லை. மத்தெல்லாம் எங்களுக்கு வரும். அப்படி என்று லௌகீக ரீதியில் நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் நாம் கட்டாயம் செய்யணும், அதையும் மறக்கக்கூடாது. வலா தன்ச நசீபக மினத் துனியா, உனது துனியானுடைய நசீபையும் நீ மறக்காதே என்றாலும் எப்பொழுதும் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் ஒரு முடிவெடுத்துக் கொள்வோம். நான் எனது உளத்தை தூய்மைப்படுத்துவேன், அதற்குரிய முயற்சிகளை எடுப்பேன் என்று நாம் இன்று ஒரு முடிவெடுத்துக் கொள்வோம். எல்லாரும் முடிவெடுத்துக் கொள்வோமா? இன்ஷா அல்லாஹ். இது எல்லாம் முடிவெடுத்து எல்லா முயற்சிகள் எடுத்தாலும் கட்டாயம் துவா. சரி, அப்ப அந்த சப்ஜெக்டுக்கு வருவோம். எங்கள் உள தூய்மைக்கும் ஆக முக்கியமாக தேவையானது ஒன்றுதான் துவா. துவா அல் முஹுல் இபாதா. துவா எப்பொழுதுமே நாம் அல்லாஹ்வை நாடியவர்களாக அல்லாஹ்ட்டை கேட்டு, எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துவா தான் அல்லாஹும்ம ஆதி நுஃபூசன். அதாவது ஷேக்மார்கள் ஒரே கேக்கு நாங்கள் கேட்கிறோம் குனூத்துகளில் கூட, அல்லாஹும்ம ஆதி நுஃபூசனா தக்வாஹா வ ஸக்கிஹா வ அன்த கைரு மன் ஸக்காஹா என்ற அந்த துவா. எங்கட அல்லாஹ்வே எமது உள்ளங்களை நீ தூய்மைப்படுத்தித்தா உன்னால் தான் அது முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாலை கேட்கின்றார்கள். ஆகவே இந்த துவாக்களை கேட்போம். இது எனக்கு இந்த இன்று வெள்ளிக்கிழமை துவா கபூலாகக்கூடிய நேரம் என்று பல உலமாக்களுடைய கருத்து. அதே நேரத்தில் இஃப்தாருடைய நேரம், இந்த நேரத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி நாங்கள் துவா கேட்போம். அல்லாஹ் எங்களுக்கு உதவட்டும் இன்ஷா அல்லாஹ். நாம் இந்த தொடர்ச்சியான முயற்சியை செய்வோம் எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு. அதில் வெற்றி பெற்றால் நாம் வெற்றி பெற்று விடுவோம். சுபீட்சமாவெல்லாம். ஜஸாக்கும் அல்லாஹ் ஹைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.